நமோ ஹிமாலயா. க்ரௌடை ஃபாலோ பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? என்ன க்ரௌடை ஃபாலோ பண்ணுற? எஸ், நீங்கள் க்ரௌடை தான் ஃபாலோ பண்ணுறீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்களோ அதான் நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் பேரண்ட்ஸ்க்கு யார் என்ன சொன்னாங்களோ அதுதான் அவங்க கேட்டிருக்காங்க. இது ஒரு செயின் ஆஃப் ஆக்ஷன் மாதிரி இப்படி இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, நாளைக்கு உங்ககிட்ட இருந்து உங்கள் குழந்தைங்களுக்கு போகும். என்ன சொல்லி தெரிஞ்சிட்ருக்கீங்க? இப்படி இரு, அப்படி இரு, இப்படி இரு. அது பேர் தான் அந்த க்ரௌட் ஃபாலோயிங். ஒரு சில பேரால் அந்த க்ரௌடை ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க பேர் தான் சாசன் ஒன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் சாசன் ஒன்ஸ் கண்டிப்பாக க்ரௌடை ஃபாலோ பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க நிறைய கொஷின் கேட்பாங்க. ஏன், எதுக்கு இந்த ப்ரோக்ராம்னால அவங்களால செட் ஆகவே முடியாது. எப்பவுமே அவங்க ஒரு சொசைட்டி அவுட்ஸ்டாண்டிங் பர்சன், அதாவது out of the society, odd number அந்த மாதிரி இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்களால வந்து எல்லாரோடையும் சேர்ந்து போக முடியாதுன்றது கிடையாது. அது அப்படி இல்லை. அவங்க யார் கூடவுமே சேர்ந்து இருக்க முடியாதா? அப்படி இல்லை. க்ரௌடு என்ன பண்ணுதோ அந்த கொஷின் கேட்பாங்க. அந்த கொஷினுக்கு ஆன்சர் சரியான பதில் அது யாராக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஃபேமிலி என்விரான்மெண்ட்டில் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஸோ அங்கே கூட இந்த மாதிரி இருக்கலாம். ஏதாவது ஒரு அநியாயமே நடக்கட்டுமே, அதாவது அப்படியே பிளைண்ட் ஃபோல்டில் கண்மூடித்தனமாக அந்த மேனேஜர் இதான் செஞ்சாங்க, இதை நம்மளும் செய்யணும், இது இப்படி தான் காலங்காலமாக அந்த கம்பெனி இப்படி தான் செயல்பட்டு வருது, அந்த மாதிரிலாம் அவங்களால செய்ய முடியாது. வேலையை வேணாலும் தூக்கி போட்டவங்களாம் இருக்காங்க. அவங்களால அந்த மாதிரி ஃபாலோ பண்ணவே முடியாது. ஸோ இந்த கொஷின் வந்து எங்கே வேணாலும் அவங்களுக்கு அரைஸ் ஆகலாம். பீட் ஒரு பஸ்ஸில் போகிறதுனாலும் என்ன இவ்வளோ இது கொடுக்குறோம், அதாவது நியாயம் கேட்குறது வேற. இது வந்து எல்லா இடத்துலையுமே அந்த பால் அவங்களுக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், ரோல் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துல கூட வந்து அவங்களால அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையிலே இருக்க முடியாது. புரியுதுங்களா? க்ரௌடோட அவங்களால போக முடியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். யாரோடையும் ஒத்து போக மாட்டாங்கன்னு இல்லை, அவங்க பியூட்டிஃபுல்லாக ஒத்து போவாங்க. யார் கூட அப்படின்னா அவங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல் தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு சில பேரோட மிங்கிள் ஆக முடியும். இவங்களோட போயிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனையாக இருக்க மாதிரி தெரியலாம், எதோடையுமே ஒட்டாத மாதிரி தெரியலாம். அது அப்படி இல்லை. ஏன்னா அவங்க வேற ஒரு டைமென்ஷனை சேர்ந்தவங்க, இந்த டைமென்ஷனில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு வேலை ஒன்று இருக்குது. அது அது வந்து தெரிகிற வரைக்கும் எதையும் அவங்களுக்குள்ளேயே ஒரு பல கன்ஃபியூஷன் வரும். என்ன நம்ம சொசைட்டிக்குள்ளே நம்ம செட்டே ஆக மாட்டேங்கிறோம், எல்லாருமே செட் ஆகுறாங்க, சூப்பராக வாழ்கிறாங்களே, ஏன் நம்ம மட்டும் இப்படி இருக்கோம் அப்படின்னு.
இந்த மாதிரி ஒரு கொஷின்லாம் வந்துச்சுன்னா பியூட்டிஃபுல் கொஷின். நீங்கள் வந்த வேலையை கவனிக்கிற நேரம் வந்து வந்து விட்டது. அது வந்து confirm twenty twenty four twenty twenty ஃபைவ்ல கன்ஃபார்மாக வந்து இந்த சாசன் ஒன்ஸ் வந்து வேலையை ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கணும். சரிங்களா? நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. இப்போ நிறைய பேர் முன்னாடி வராங்க. அவேக்கனிங் வேர்ல்ட் வைட் நடக்குது. இதெல்லாம் எதை நோக்கி போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? சரி, இத்தனை நாளாக ஒரு க்ரௌடு ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு ப்ரோக்ராமை செட் பண்ணி இதை நீ இதை பண்ண, படி, கல்யாணம், படி, கல்யாணம், பேர்ட் சைக்கிள் இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தது. இப்போ ஏன் இத்தனை பேர் இறங்கி என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னா, எஸ், டைம் வந்து சூன் வேற மாதிரி ஒரு யுகத்துக்கு வந்து நம்ம போக போகிறோம். இது ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த மாதிரி ஒரு டைம்ல இருக்கோம்? டார்க் டைம்ஸ்ல தான் இருக்கோம். இப்போ வந்து வெளிச்சத்தோட டைம்ல இருக்கோம்னு நீங்க யாராவது நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம், நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் அந்த லைட் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு. இது வந்து லைட் டைம்ஸ்ல கிடையாது, நம்ம டார்க் டைம்ஸ்ல, டார்க் ஏரான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டார்க் எனர்ஜிஸ் தான் வந்து ஃபுல்லாக ப்ரிவேல் ஆயிட்டு இருக்கு. நம்மளுக்கு தெரியும் நினைக்கிறேன். கொஞ்சம் வருஷமாவே அப்படிதான் இருக்கு. ஒரு எர்த் குவேக்காக இருக்கட்டும், சுனாமியா இருக்கட்டும், கோவிடா இருக்கட்டும், வார்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் இதெல்லாம் வெளியில தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, வீட்லயும் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? வீட்லயும் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. வார் வந்து வெளியில இல்லை, இங்க இருந்து ஒவ்வொரு மனுஷருக்குள்ளேயும் அந்த இதுதான், அந்த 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 மாதிரி ஒரு மிருகத்தனம் குணம், வாருக்கு அந்த ஃபைட்டிங் குணம் எல்லாமே வீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி தான் ஒரு ராஜாக்கோ எத்தனை ராஜாக்கோ இல்லை எத்தனை ராணிக்கோ வர்றதுக்கு ரீசன். அவங்களாம் என்ன வேற எதா இல்லை நம்ம வேற எதா, எல்லாரும் ஒன்று தான். It starts from within, it starts from the house. உள்ளுக்குள்ள இருந்து தான், நமக்குள்ள இருந்து தான் நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரு வீடை ஒழுங்காக கொண்டு போனால் தான் ஒரு நாட்டை ஒழுங்காக கொண்டு போக முடியும். சரியா? இதுக்கு நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம டார்க் டைம்ஸ்ல தான் இருக்கோன்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை வந்து ஒளி மயமா திருப்பி போய் இந்த கோவிடுக்கு பின்னாடி இருந்த லைஃப் எல்லாம் திருப்பி வரும்னு நினைச்சிட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. இருக்கிறத விட மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது ஏதோ இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும், இதுவும் ஒரு இடத்துல பிரேக் அடிக்கும். இப்போ பிரேக் அடிச்சு என்ன என்ன பிரயோஜனம்? இப்போ கோவிட் வந்துச்சு, அப்போ பிரேக் அடிச்சாங்க, அப்போ என்ன பண்ணீங்க? அதே தான் இப்போ மறுபடியும் பிரேக் வரும்போது திருப்பி அதே தான் பண்ண போறீங்களா? ஒரு சில பேர் ஒரு யங்கா இருக்கலாம், இப்போ ஒரு ஒரு ஏஜ்ல இருக்கலாம், இல்லை ஒரு ஏஜ்ல முதியவர்களா இருக்கலாம். என்ன பண்ண போறீங்க? சரி, என்ன என்னத்துக்காக இங்க சுத்திட்டு இருக்கீங்க அப்போ பூமியில? அந்த கொஸ்டின் வரவே வராதா? எத்தனை பிரேக் போட்டாலும் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது. ஏன் நான் சொல்றது ஒரு சுனாமியில கூட உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கணும். மனுஷ வாழ்க்கைன்றது இப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிரும். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி, நீ இதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ பேசுற, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ, தேடுங்கப்பா, தேடுங்க, தேடுங்க, சத்தியமா சொல்றேன், தேடுங்க. வாழ்க்கையில ரொம்ப சோகமா இருக்கீங்களா, அதை அதை தேடுங்க. ஃபர்ஸ்ட் தேடிட்டு அப்புறம் சோகப்படலாம். நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்லைட் கேரக்டர் தான். சோகமா இருக்கலாம் இதுக்கு முன்னாடி, இப்போ நியூட்ரல். இதுக்கு முன்னாடி சொல்றேன், இதுக்கு முன்னாடி சோகமாவே இருந்தாலும் அது என்ன காரணம், என்ன எப் அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் வந்து இருக்கணும். அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா திருப்பி திருப்பி அதே தான் வந்து நம்ம சுத்திட்டே இருக்கிற மாதிரி தெரியும். சரி, நீங்க சக்சஸ் பாத்துல ஓகே, எனக்கு அப்படிலாம் இல்லை, நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொன்னா அப்பையும் நீங்க தேடணும். Because நீங்க வாழ்ற வாழ்க்கை வந்து சைன் வேவ் மாதிரி, அதாவது மேலே போகும் கீழே போகும், மேலே high and lows, highs and லோஸ்ன்னு இப்படி மாற்றி மாற்றி தான் வரும். ஸோ இது ஏன் நடக்குது, இந்த மாதிரி ஒரு கொஷின்லாம் வந்து ரைஸ் பண்ணுங்க. என்ன பண்ணணும்னா கருணையில இறங்க, தானம் பண்ணுங்க, இறைவனை நோக்கி தேடத்த அந்த சர்ச் ஆஃப் டிவைன், அந்த மெய்யான ஒரு ஆற்றலை நோக்கி பயணம் பண்ணுங்க. இது எப்படின்னா, இப்போ ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்குது ஒரு சில இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஏதோ மேஜிக்லாம் காமிச்சிட்டு சுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு மேஜிக் தான் வேணுமா, இல்லை மேஜிக்கே கண்டுபிடிச்ச அந்த கிரியேட்டர் வேணுமா? நான் எந்த பேரும் நான் சூட்டல, சரிங்களா? நீங்கள் ரிலீஜன், நான் ரிலீஜியஸ் எல்லாம் கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிலீஜியஸ் வந்து அது வேற ஒரு டாபிக், நம்ம பேசுவோம், அதை சொல்லலை. இறைவனை நோக்கி போங்க. டைம் கம்மியாக போய்கிட்டே இருக்கு, சாண்ட் கிளாக் மாதிரி போய்கிட்டே இருக்கு. அங்கே என்ன வருதுன்றது உங்களால் யூகிக்கவே முடியாது, யூகிக்கவே முடியாது. அதனால வந்து நம்மளாம் கோவிடப்போவே வந்து சூப்பராக பண்ணோம். இப்போ வந்து இன்னொன்று வருது அப்படின்னு நம்ம வந்து சரண்டர் பண்ணிருங்க. என்னைய கேட்டால் சரண்டர் சரண்டர் பண்ணிட்டு டிவைனை நோக்கி, இறைவனை நோக்கி, மெய்யான ஆற்றலை நோக்கி போங்க. தேவையில்லாதது இந்த உலக வாழ்க்கைக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இஎம்ஐயை கட்டிக்கிட்டு ஃபீஸையை கட்டிக்கிட்டு, அதுக்காக நான் கட்ட வேணாம்னு சொல்ல, அவங்களால ஒரு பொருள் நீங்கள் வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலை. அனுபவிங்கள், சாரி என்ன சொல்றது, அனு ஐயோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அதோட எல்லாமே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஒரு கார் வாங்குறேன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஆனால் இது எல்லாமே வந்து இறைவன் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, இறைவனை நோக்கி நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு காருக்குள்ளேயே கொண்டு சூப்பர் கார் இன்னொரு கார் வாங்கணும்னு துடிக்கக்கூடாது. இன்னொரு கார் வாங்கணும்னு துடிச்சாலும் இறைவனை நோக்கி போகணுன்ற அந்த பாதையை நம்ம பிடிச்சிடணும். ஏன்னா அவர் நினச்சா ஆயிரம் கார் கூட உங்களுக்கு தரலாம் இப்படின்றதுக்குள்ள. அதுக்காக தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு அவேக்கன் ஆயிருக்காங்க, ஃபாலோ பண்ணுங்க. யார்கிட்டயாவது ஒரு ப்ராப்பராக உபதேசங்கள் வாங்குங்க, பாருங்க. லைஃப்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சாசன் ஒன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் தேடினீங்கன்னா உங்களுக்கான பதில் கிடைக்கும். இது முக்கியமாக சொல்ல போனால் இது சாசன் ஒன்ஸ்க்காக அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நிறைய பேர் அப்படின்னு என்னன்னே தெரில அப்படின்னா கண்டிப்பாக அந்த அதை பற்றியான பதிவுகள் இந்த இடத்துல நம்ம கொடுக்கலாம் நம்ம நினைக்கிறோம். மெய்யான ஆற்றலை பார்த்துடலாம். ஒரு தடவை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி தரேன், இந்த இந்த மெட்டீரியலைஸ் லைஃப்பை சத்தியமாக பார்க்க மாட்டீங்க. ஆனால் அதுலேயும் கொஞ்சம் பேர் தான் சும்மா பாதியோரம் போயிட்டு இந்த மேஜிக் காட்டிட்டு திருப்பி இங்கே வர. உண்மையாக பயணம் பண்ணுங்க, ஒளியை நோக்கி போங்க. ஏன்னா நீங்கள் தான் அந்த லைட் பார்ட்டிக்கல். நீங்கள் மறந்துட்டீங்க நீங்கள் யார், உங்கள் ட்ரூ பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றதே மறந்துட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க. முழிச்சுக்கோங்க, டைம் ஆச்சு, முழிச்சுக்கோங்க. தூக்கத்துலேருந்து எழும்புங்க, become the light. ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மெய்யான ஆற்றலுக்கு நோக்கி போங்க. நமோ ஹிமாலயா.